அன்னக்கிளி திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் இசையமைக்க துவங்கியவர் தான் இளையராஜா. அந்த படத்தின் பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. அப்போதெல்லாம் எல்லோரின் வீட்டிலும் ரேடியோ மட்டுமே இருக்கும். குறிப்பிட்ட நேரத்தில் அன்னக்கிளி உன்னை தேடுதே பாடல் ஒலிபரப்பாகும். அப்போது ஒவ்வொரு வீட்டிலும் தொடர்ச்சியாக ரேடியோவை ஆன் செய்வார்களாம். இதை இளையராஜாவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். தேனி மாவட்டம் பண்ணைபுரத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் தான் இளையராஜா. இவர் பிறந்தபோது இவரின் அப்பா இவருக்கு வைத்த பெயர் ஞான தேசிகன். பள்ளியில் சேர்க்கும் பொழுது ராஜையா என மாற்றிவிட்டனர். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாம் இவரை ராசையா என தான் அழைத்திருக்கிறார்கள். சென்னை வந்து இசையை பயின்ற போது மாஸ்டர் அவரின் பெயரை ராஜா என மாற்றியிருக்கிறார். அன்னக்கிளி படத்தில் இசையமைக்கும் போது அந்த படத்தின் தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம் ராஜாவின் முன்பு இளைய சேர்த்து இளையராஜா என மாற்றியிருக்கிறார். அதன் பின் அதுவே அவரின் பெயராகவும் மாறிவிட்டது. எயிட்டிஸ்களில் முக்கியமாக இசையமைப்பாளராக இளையராஜா தான் இருந்திருக்கிறார். அப்போதிருந்து எல்லா முன்னணி நடிகர்களின் படங்களுக்கும் இவர்தான் இசையமைப்பாராம். ஒரு படத்தையே காப்பாற்றும் ஆற்றல் அவரின் இசையில் இருந்தது. இப்போதும் படங்களுக்கு இசையமைப்பது, இசை கச்சேரிகளை நடத்துவது என பிஸியாக இருக்கிறார். அதோடு நாளை லண்டனில் சிம்போனி இசையையும் நிகழ்த்த உள்ளார். அது இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கும்படி அமைந்திருக்கிறது. இந்த நிலையில ஒரு விழாவில் பேசிய இளையராஜா அவர் பார்த்த சினிமா ஷூட்டிங் தொடர்பான அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். எட்டாம் வகுப்பு படிக்க பணம் இல்லாமல் வைகை அணையில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்போது அங்கு இயக்குனர் ஸ்ரீதர் வந்திருப்பதாக சொன்னார்கள். ஸ்ரீதர் எனக்கு பாரதி ராஜாவுக்கு என் அண்ணன் பாஸ்கரனுக்கும் மிகவும் பிடித்த இயக்குனராக இருந்தவர். எனவே அவரை பார்க்க நாங்கள் ஓடினோம். வெண்ணிற ஆடை ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. ஜெயலலிதா மேடம் அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும் பாடலுக்கு நடனம் ஆடிக்கொண்டிருந்தார். அதுதான் நான் பார்த்த முதல் ஷூட்டிங். ஜெயலலிதா மேடத்திற்கும் அதுதான் முதல் திரைப்படம் என பேசியிருந்தார். பின்னாளில் ஸ்ரீதரின் படங்களுக்கு இளையராஜா இசையமைத்தார் என்பதுதான் பெரிய வரலாறாகவே அமைந்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.